சார், நீங்கள் எப்படி வாங்க.
அம்மா, ஒரு தகவல். இன்று பிறந்த நாள் கொண்டாடுற நம்ம சபியா பீவி, எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்க்கையில ஒரு நல்லதா வரும் பிறந்தது. ஆனா ஒவ்வொரு பெற்றோரும் தான் பிள்ளை வந்து அன்றைய நாள்ல வந்து நல்லா இருக்கணும் வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பெண்ணோட பெற்றோர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பள்ளிக்கு நான் ஏதாவது செய்யணும், என் பிள்ளையோட பிறந்த நாள்னால நல்ல முறையில ஒரு எல்லாரும் நீங்க வாழ்த்துற மாதிரியான நிகழ்வா இருக்கணும், அப்படி நான் என்ன செய்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. முத எல்லாருக்கும் சாப்பாடு போடட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. சாப்பாடுங்கிறது அன்றைய நிகழ்வு அப்படியே சாப்பிட்டுட்டு ருசியா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்த்துட்டு போனோம். சரி யோசிச்சோம், என்றைக்கு காலத்துக்கு நிக்கணுங்கிற மாதிரியான ஒரு நினைவா இருந்தா பள்ளிக்கு ஒரு பொருளை ஏதாவது செய்து கொடுங்கன்னு. அதுக்காக நம்ம அவங்களோட வகுப்பாசிரியரும் நல்லதொரு ஆலோசனையா, இன்றைக்கு குடிநீர் உங்களுக்கு அவசியம் தேவை, எப்படி கேட்டை திறந்துட்டு நீங்க வெளியில ஒரு பாதுகாப்பின்மையான சூழ்நிலை போய் அந்த தண்ணி குடிச்சிட்டு இருக்கீங்க, சரியான ஏற்பாடு வந்து நம்மளுக்கு பஞ்சாயத்துல செஞ்சு தரேன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அதை அதற்கு முன்னாலேயே இந்த நேரத்துல இப்ப இந்த தேவையான அந்த கோடை காலத்துல குடிநீருக்கான அவசியத்தை செய்து கொடுங்கன்னு சொன்னோன்னே உடனே அவங்க வந்து ரித்திகா அப்பாட்ட அந்த பிளம்பர்ட்ட சொல்லி வாங்கி பொருள் எல்லாமே செய்து தன்னோட முத்திரை காலத்துக்கு நம்ம பள்ளியில வந்து பதிச்சிருக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வா செய்திருக்காங்க. உண்மையில அந்த பெற்றோருக்கு இறைவன் எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த நல்ல செயலை பிறந்த அந்த பெண்ணு அந்த பெற்றோரின் குழந்தையை ஆசீர்வாதம் பள்ளியின் சார்பாக, நம் பள்ளி தலைமை ஆசிரியர், பள்ளி ஆசிரியர்கள் உங்கள் சார்பாக, அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களை. நம்ம ஹெச்எம் வந்துருவாரு, இப்ப டைமிங் இருக்குல்ல, அதனால இங்கே நான் சொல்றேன். முறைப்படி தலைமை ஆசிரியர் நல்ல வாழ்த்துக்களையும் அந்த பெற்றோர்களையும் சரியான முறையில செய்து கௌரவிப்பார்கள் என்று உங்கள்கிட்ட அந்த தகவலை சொல்லி, இந்த குடிநீர் கொடுத்த இந்த பெண்ணு வாழ்க்கையை மாறி என்றென்றும் நீரோட்டமும் வாழ்க்கை செழிப்பா நல்லபடியா இருக்கட்டும். எல்லாரும் இறைவன்கிட்ட வேண்டிப்போம். அது இந்த நோன்பு பெருநாள்ல அவங்க மதம் மதம் பேசக்கூடாது, இருந்தாலும் ஒரு நல்ல செயலை செய்த சொல்லியிருக்கு அந்த குணத்திற்கு நான் மீண்டும் தலை வணங்கி பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரிங்களா?
.